டபுள் த்ரீ ஃபைவா? இது என்ன பஸ்ஸு புதுசாக இருக்குது? எதனா ஒன்று எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு எடுத்துகிட்டு போன்றாங்க. என்னத்த பண்ணுறதுன்னு தெரியலையே. பஸ்ஸை தான் மாற்றினாங்கன்னு பார்த்தா ரூட்டையும் மாற்றி விட்டாங்களே. இன்றைக்கின்னு பார்த்தா அந்த பேயூர் வழியாக போகணும். ஐயோ, என்ன பண்ண போகிறேனோ தெரியலையே. எனக்கு ரொம்ப பயமாக வர இருக்குது. ஐயோ, யார் நீங்கள்? பயந்தே போயிட்டேன். ஏம்மா, பின்னாடி வந்து வழி இருக்குமா? அப்படி வந்து ஏறுமா? ஏம்மா, இது டிரைவர் ஏறுற வழிமா? பேசஞ்சருக்குலாம் அந்த பக்கம் இருக்குமா வழி? போமா அந்த பக்கம்.
ஹலோ, நான் புதுசாக டியூட்டியில் ஜாயின் பண்ணியிருக்கிற கண்டக்டர்.
என்னது, கண்டக்டரா? இதுக்கு முன்னாடி உங்களை நான் இங்கே பார்த்ததே இல்லையே.
அதுதான் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கோன்னு சொல்கிறோம்ல.
அது சரி, ட்ரைனிங்லாம் நீங்கள் இங்கே வந்தீங்களா? உங்களை நான் பார்த்ததே இல்லையே, அதை தான் கேட்குறேன்.
ட்ரைனிங்லாம் நான் வேறு இடத்துலையே முடிச்சிட்டேன். டியூட்டி எனக்கு இங்கே தான் போட்டிருக்காங்க. இன்றைக்கி இந்த பஸ்ஸில் தான் எனக்கு டியூட்டி.
ஓ அப்படியா, சரி வாங்க போவோம். என்னடா இது, இன்னைக்கு ஒரே புதுசு புதுசாக கிளம்புது, என்ன பண்ணுவதுன்னு தெரியலையே.
என்ன மிஸ்டர், போவோமா?